அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் முதல் அதிகாரம் நான்கு மற்றும் ஐந்தாவது இறை வார்த்தை. கிறிஸ்து இயேசுவின் வழியாக நீங்கள் பெற்றுக்கொண்ட இறை அருளை முன்னிட்டு உங்களை நினைத்து என் கடவுளுக்கு என்றும் நன்றி செலுத்துகிறேன். ஏனெனில் நீங்கள் கிறிஸ்துவுடன் இணைக்க பெற்று சொல் வன்மையும் நிறை அறிவும் பெற்று எல்லா வகையிலும் செல்வர்கள் ஆனீர்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இயேசு கிறிஸ்து வழியாகத்தான் கடவுளின் அருளையும் அந்த இயேசு கிறிஸ்து வழியாகத்தான் விண்ணக அருள் செல்வங்களையும் இந்த பூமியின் ஆசீரையும் நாம் பெற்று நாம் செல்வர்களாக வாழ முடியும் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து வழியாகத்தான் கடவுளின் அருளையும் கடவுளின் ஆசீரையும் நாம் பெற்று வாழ முடியும் என்று சொன்னால் அந்த இயேசுவோடு இணைந்து வாழும் போதுதான் அது சாத்தியமாகும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசுவோடு நாம் இணைந்து வாழும் போதுதான் கடவுளின் அருளையும் கடவுளின் ஆசீரையும் நிரம்ப பெற்ற மக்களாக நாம் வாழ முடியும். மாறாக இயேசுவோடு நாம் இணைந்து வாழவில்லை என்று சொன்னால் கடவுளின் அருளையும் ஆசீரையும் இழந்த மக்களாக இருப்போம் என்று புனித பவுல் இங்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பெற்ற நாம் இயேசுவோடு இணைந்து வாழ்வோம். அந்த இயேசு வழியாக கடவுளின் அருளையும் கடவுளின் ஆசீரையும் நிரம்ப பெற்ற மக்களாக வாழ்வோம். அப்பொழுது இம்மையிலும் மறுமையிலும் நாம் செல்வர்களாக இருப்போம். இந்த இறை சிந்தனையோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, இயேசுவோடு இணைந்து வாழும் போதுதான் இம்மையிலும் மறுமையிலும் அது ஆசீர் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் அந்த இயேசுவோடு இணைந்து வாழும் போது அப்பா, இம்மையிலும் மறுமையிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.